வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அருமையான படைப்பு. பணம் வாழ்க்கைக்கு மிக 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 முக்கியம். ஆனால் பணம்தான் வாழ்க்கை அல்ல. இருந்தும் பணம் மிக முக்கியம் என்பதை சித்தரித்து காட்டும் ஓர் அருமையான படைப்பு. இதோ உங்களுக்காக அந்த படைப்பு. பணம் உங்களை பாதுகாக்கும் ஓர் மதில். கவிதை. பணம் உங்களை பாதுகாக்கும் ஓர் மதில். பணம் பட்டணத்தை காக்கும் பலமான ஓர் மதில். பலருடைய வாழ்க்கைக்கு சொல்லும் கனமான பதில். நிலத்திலும் நீரிலும் நின்று நிகர் பேசும், வானிலும் மேகத்திலும் வந்து வழிகாட்டும். ஏழைக்கு எட்டி நின்று ஓடிவிடும், பணக்காரனுக்கு பக்கத்தில் வந்து ஒட்டிவிடும். பணம் பல ஏழைகளின் கனவுகளை அணைத்துவிடும், சிக்கி தவிக்கும் மன உளைச்சல்களை தீர்த்துவிடும். பணம் கையில் இருக்கும் போது உங்களுக்கு எப்போதும் பலம், அப்போது உங்களை சுற்றி வருவார்கள் பலர் வலம். சுறுசுறுப்பாக தன் வேலையில் கண்ணும் கருத்துமாக ஓடி உழைப்பவன் பணக்காரனாகிறான். இன்னும் கொஞ்ச நேரம் கையை மடக்கி தூங்கலாம் என்று நினைக்கும் சோம்பேறி ஏழையாவான். பணம் உங்களுக்கு பலமான ஓர் மதில், பலருக்கு சொல்லும் அது கனமான பதில். பணம் பட்டணத்தை காக்கும் பலமான ஓர் மதில், பலருடைய வாழ்க்கைக்கு சொல்லும் கனமான பதில். நிலத்திலும் நீரிலும் நின்று நிகர் பேசும், வானிலும் மேகத்திலும் வந்து வழிகாட்டும். ஏழைக்கு எட்டி நின்று ஓடிவிடும், பணக்காரனுக்கு பக்கத்தில் வந்து ஒட்டிவிடும். பணம் பல ஏழைகளின் கனவுகளை அணைத்துவிடும், சிக்கி தவிக்கும் மன உளைச்சல்களை தீர்த்துவிடும். பணம் கையில் இருக்கும் போது உங்களுக்கு எப்போதும் பலம், அப்போது உங்களை சுற்றி வருவார்கள் பலர் வலம். சுறுசுறுப்பாக தன் வேலையில் கண்ணும் கருத்துமாக ஓடி ஓடி உழைப்பவன் பணக்காரனாகிறான். இன்னும் கொஞ்ச நேரம் கையை மடக்கி தூங்கலாம் என்று நினைக்கும் சோம்பேறி ஏழையாவான். பணம் உங்களுக்கு பலமான ஓர் மதில், பலருக்கு சொல்லும் அது கனமான பதில். நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான படைப்புகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். முடிந்தால் உங்களுக்கு இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகான படைப்புடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.